நேரம் வருகின்றது, ஏன் வந்தே விட்டது. அப்பொழுது மெய்யடியார்கள் ஆவியிலும் உண்மையிலும் பரம தந்தையை தொழுவார்கள். ஏனெனில் தம்மை தொழும்படி தந்தை இத்தகையோரையே தேடுகிறார். அருளப்பர் நான்காம் அதிகாரம் இறைவார்த்தை இருபத்தி மூன்று. But the time is coming, indeed it is here now, when true worshippers will worship the Father in spirit and in truth. The Father is looking for those who will worship Him that way. John chapter four, verse twenty-three.